வெறும் ரெண்டே ரெண்டு முட்டை இருந்தாலே போதும், வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக முக்கால் கிலோ அளவுக்கு தம்ரூட் செய்யலாம். இந்த தம்ரூட் செய்கிறதுக்கு ஓவன் வேண்டாம், வீட்டில் இருக்கிற குக்கரே போதும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த தம்ரூட் செய்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கிலோ சீனி ப்ளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சிட்டு இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது இது போல் ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா அதை வெளியில் எடுத்து வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி அடித்து ஊற்றிக்கோங்க. இப்போ விஸ்க் வச்சுட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது போல் நல்லா நுரைச்சி வர வரைக்கும் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல சீனி, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்துக்கோங்க. இந்த சீனி கரையிற வரைக்கும் இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சீனி அரைச்சி எடுத்தோம்ல அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் இப்போ ஒரு கால் கப்பு ப்ளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்ல சூடான தண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட பக்குவம் வந்து இந்த மாதிரி கண்டென்ஸ் மில்க் இருக்கிற பக்குவத்துக்கு தான் இருக்கும். பாருங்கள், நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்குல்ல, இப்படி தான் இருக்கும். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே முட்டையும் சீனியும் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதோட ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துக்கோங்க. வறுக்காத ரவையாக இருந்தால் ரவையோட நிறம் மாறாமல் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதோடையே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கண்டென்ஸ் மில்க், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த பாத்திரத்தால் ரவையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நெய்யை சேர்த்துக்கோங்க. முழுமையாக சேர்த்துக்காம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லா நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் சேர்த்துக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் சேர்க்கக்கூடாது. தம்ரூட்டுக்கு வந்து நெய் சேர்த்து தான் செய்யணும். அப்போ தான் நல்ல சுவையாக வாசனையாக இருக்கும். இப்போ இதை கலந்ததுக்கு அப்புறமா மாவு ரொம்ப இறுகமாக இருக்குது. இப்போ இதோட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா பாருங்கள், மாவோட பக்குவத்தை பாருங்கள். ரொம்ப இறுகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதிலிருந்து பாதி நெய்யோட ஒரு பத்து போல் முந்திரி பருப்பை உடச்சி லைட்டாக வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு தம்ரூட் செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கோங்க. நான் வந்து கேக் ட்ரேயில் தான் ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது. இந்த நெய்யை இந்த மாவுக்கு மேலே இந்த மாதிரி விரித்து ஊற்றிக்கோங்க, அங்கே இங்கே இருக்கிற மாதிரி.
இது மாதிரி நெய்யை விரித்து ஊற்றுனதுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக பாதாம் இல்லைன்னா முந்திரி இந்த மாதிரி சின்னதாக நறுக்கிட்டு மேலே இது போல் தூவிக்கோங்க. உங்ககிட்ட கிஸ்மிஸ் பழம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இந்த மாதிரி நட்ஸ் போட விருப்பம் இல்லைன்னா போடாமல் கூட செய்யலாம். இப்போது ஒரு குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயை மெதுவாக கவனமாக உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சு இதை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆகியிருக்கு. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன் பாருங்க. நாம் சேர்த்துருந்த நெய் வந்து தளதளன்னு பிரிஞ்சு வந்துட்டு அந்த ஓரங்கள் மட்டும் செவந்திருக்கு, ஆனால் உள்ளே வந்து வேகலை. இந்த மாதிரி வேகாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இதை நாம் வந்து மிதமான தீயில வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன். மேலே எல்லா ஓரங்களும் அழகாக செவந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்க, மாவு ஒட்டாமல் வரணும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை கவனமாக வெளியில் எடுத்துட்டு இதை முழுமையாக ஆற விட்டுடலாம். இது வேகிறதுக்கு கரெக்டாக முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் ஆகும். எனக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு. உங்களுக்கு வந்து முப்பது நிமிஷத்துலேயே கூட ரெடி ஆகலாம். தீயோட அளவு பொறுத்து வேகிற டைமிங் வந்து வேறுபடும். அதனால முப்பது நிமிஷத்துலேருந்தே எடையடையாக செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா தான் இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை எடுத்துட்டு விட்டுட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. பீஸ் போட்டதுக்கு அப்புறமா தோசை கரண்டியோட பின்பக்கத்தை வச்சுட்டு இந்த மாதிரி இலக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக தம்ரூட் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாக ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வந்து இதை வெளியில் எடுக்கும்போது நெய் எல்லாமே தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருந்துச்சு. வெளியில் எடுத்து ஆற வைக்கும்போது கொஞ்சம் கூட நெய் இருக்கவே செய்யாது. அவ்வளோதாங்க, வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக தம்ரூட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.